அன்பார்ந்தவர்களே, தவக்காலத்தினுடைய திருப்பலியின் தொடக்க உரையிலே ஒன்றிலே இந்த தவக்காலத்தினுடைய நோக்கம் என்று சொல்லும்போது நற்பண்புகளிலே நாம் வளர்வதற்கு என்று சொல்லியிருக்கிறது. ஆக தவக்காலம் நாம் நல்ல பண்புகளிலே வளர்வதற்கு துணை செய்ய வேண்டும். முக்கியமாக இரண்டினை நாம் பார்ப்போம். ஆண்டவர் இயேசுடைய போதனைகளிலே அவர் தம்முடைய சீடர்களுக்கு உணர்த்தியது, அந்த சீடர்கள் தங்களுக்குள்ளே யார் பெரியவர், யார் முக்கியமானவர் என்று வாதாடி கொண்டு வருகிறார்கள். ஆண்டவர் இயேசு தம்முடைய பாடுகளை பற்றி பேசிக்கொண்டு போகிறார். அதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் தங்களிலே பெரியவர் யார், முக்கியமானவர் யார் என்று காரசாரமாக விவாதித்துக் கொண்டு வருகிறார்கள். அப்போது ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு ஒரு முக்கியமான போதனையை தருகிறார். நீங்கள் முதலாவதான ஆளாக இருக்க விரும்பலாம், முதன்மையானவராக இருக்க விரும்பலாம், முக்கியமானவராக இருக்க விரும்பலாம். ஆனால் எப்படி முக்கியமானவராக இருப்பது என்று சொன்னால், நீங்கள் எல்லாருக்கும் தொண்டு செய்வதன் மூலமாக முக்கியமானவராக இருக்க வேண்டும். எல்லாருக்கும் பணிபுரிவதன் மூலமாக, என்றும் பணிவதாம் பெருமை என்று நம் முன்னவர் சொல்லி இருக்கிறார்கள். அப்படி இருப்பதன் மூலமாக நீங்கள் எல்லாருக்கும் முதல்வராக இருக்க விரும்பலாம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த பண்பை, எல்லாருக்கும் நலம் புரிகிற பண்பை, எல்லாருக்கும் தொண்டு செய்கிற பண்பை வளர்த்து கொள்வதற்கு நாம் முயல்வது நல்லது. இரண்டாவது, இதே கோணத்தில் எங்களுக்கு பதவி வேண்டும் என்று சீடர்கள் அவரிடம் போய் மன்றாடிய நிலையிலே மற்ற சீடர்கள் சண்டைக்கு வருகிறார்கள், கோபப்படுகிறார்கள். அந்த நிலையிலே ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு சொல்லுகிறார், மானிட மகன் தொண்டு ஏற்பதற்காக அல்ல, தொண்டு புரிவதற்காக வந்தார். ஆகவே நீங்கள் ஒருவருக்கொருவர் தொண்டு புரிகிறவர்களாக இருக்க வேண்டுமே அன்றி அடக்கி ஆளுகிறவர்களாக இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். நம்முடைய சமூக வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது ஒரு சிலர் மற்றவர்களை கேவலமாக நடத்தி விடுவதை பார்ப்பதில்லையா? என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது என்று சொல்வது, என்னையா பார்த்து இப்படி பேசுகிறாய் என்று சண்டைக்கு வருவது, பெரிய அதிகாரிகளை கூட கன்னத்தில் அறைந்து விடுவது என்றெல்லாம் பொது வாழ்விலே சிலர் கேவலமாக நடந்து கொள்வதை பார்க்கிறோம். நாம் அப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலே தொண்டு செய்கிறவர்களாக இருப்பது, பிறருக்கு நலம் பெறுகிறவர்களாக இருப்பது, அதிகாரம் பெறுகிறவர்களாக, ஆட்டி படைப்பவர்களாக இருப்பது இல்லை. கிறிஸ்தவத்திற்கு அழகே இதுதான் என்று ஆண்டவர் இயேசு போதிப்பதிலிருந்து நாம் இந்த தவக்காலத்தை பயன்படுத்தி எல்லாருக்கும் தொண்டு செய்கிறவர்களாக, நன்மை செய்கிறவர்களாக இருப்பதற்கு பழகுவோம். இன்னொரு வகையிலே சொல்வதென்றால் ஒரு தாயை போல இருப்பதற்கு நாம் பழகுவோம்.